பூரி மசாலா பண்ண எண்ணெய் விட்டுக்குருவோம். ஃபஸ்ட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய் கீரி கீரி வச்சுருக்கேன், போட்டுக்கணும். இது நல்லா 2 நிமிஷம் வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சப்பத்தூள், இது கூடவே தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கொதிச்சு வேகுது. இப்போ உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டுருவோம். இது ரெடி ஆகிக்கிட்டு இருக்கட்டும். இது கடலை மாவு 2 ஸ்பூன் எடுத்து கரைச்சி வச்சுக்கிடுவோம். கரைச்சி வச்ச கடலை மாவை இதோட ஊற்றி நல்லா கிண்டி விட்டு இறக்கிடுவோம். நம்மளுக்கு நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் பூரி மசாலா ரெடி. அடுத்து பூரி போடுவோம்.